தமிழ் தேசிய பரப்பில் இப்போது பிரதான பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயமாக வந்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் கட்சிகள் வந்து ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பது வந்து காணப்படுகின்றது. அது தொடர்பாகத்தான் இன்றைய parvaikal நிகழ்ச்சி விரிவடைய போகின்றது. நீண்ட காலமாகவே ஒரு குற்றச்சாட்டு கொண்டிருந்தது, தமிழ் தேசிய பரப்பிலே வந்து தமிழ் அரசியல் கட்சிகள் வந்து ஒரு ஒற்றுமை இன்மையிலே வந்து காணப்படுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு பிரதான குறைபாடு ஒன்று காணப்பட்டது. ஏன் இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை? எதற்காக ஒற்றுமை இல்லை? கொள்கை அடிப்படையில் அனைவருமே தமிழ் தேசியத்தை கதைக்கின்ற போதும் அவர்களுக்குள் ஏன் இந்த ஒற்றுமை என்ற மட்டும் சாத்தியப்படாத ஒன்றாக இருக்கின்றது என்று சொல்லி ஒரு பிரதான கேள்வி வந்து அனைத்து தமிழ் மக்கள் மத்தியிலேயும் காணப்பட்டது. விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே வந்து அந்த ஒற்றுமை வந்து காணப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட்டார்கள், தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்தார்கள். போராட்டம் வந்து மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு இந்த தமிழ் கட்சிகளுக்குள்ளே ஒற்றுமை இருந்ததா? அல்லது இந்த தமிழ் கட்சிகளுக்குள் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒற்றுமையாக தமது கருத்தில வந்து நாடாளுமன்றத்திலேயே ஒலித்திருக்கின்றார்களா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டோம் என்று சொல்லி சொன்னால் அந்த கேள்விக்கான பதில் வந்து பெருமளவாக இல்லை என்றதாக தான் அமைகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகள் ஒவ்வொன்றாக உடைந்து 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 இறுதியாக இந்த முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அத்தனை கட்சிகளும் உடைந்து தனித்து நின்றுதான் போட்டியிட்டிருந்தார்கள். இதன் விளைவு என்ன நடந்தது என்று சொல்லி சொன்னால் பேரினவாத கட்சிகள் வந்து அதிக அளவில் வந்து தாயக மக்களது வாக்குகளை பெறுவதற்கு முயன்றுள்ளன, சிறிதளவு வாக்குகளையும் வந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதிலே நீங்க குறிப்பாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வடக்கு மாகாணத்தில் வந்து அதிகளவான மக்கள் வந்து சிங்கள தேசியவாத கட்சிகளை ஆதரிக்கும் போக்கு அதிகரித்திருப்பதாக இப்போது சந்தேகிக்கப்படுகின்றது. அதற்கு காரணம் தேசிய மக்கள் சக்தியினர் வந்து யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியில் வந்து 6 ஆசனங்கள் இருக்கின்றன சொல்லி சொன்னால் அந்த 6 ஆசனங்களில் 3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். 2 ஆசனங்களை அவர்கள் கைப்பற்றியதன் காரணமாகத்தான் ஒரு ஆசனம் போனஸாக கிடைத்தது என்றாலும் சிங்கள தேசியவாத கட்சிக்கு தமிழ் மக்கள் இந்த அளவு தூரம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்திருப்பது வந்து ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் செல்வம் அடைக்கலநாதன், கஜேந்திரகுமார் போன்றவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை பேசுகின்ற கட்சிகள் வந்து பொது ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு கோஷத்தை வந்து முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். 2009ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த அந்த கட்சியிலிருந்து முதலாவதாக பிளவடைந்து சென்றவர்களாக வந்து கஜேந்திரகுமார் தரப்பினர் வந்து காணப்படுகின்றார்கள். அவர்கள் பிரிவடைந்து சென்றதன் பிற்பாடு அதிகளவான நேர்காணல்களில் முக்கியமாக அவர்கள் வலியுறுத்தி வந்தது என்னன்னு சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது ஒரு கொள்கைக்கான கூட்டணியாக காணப்படவில்லை என்று. கொள்கைகள் அற்ற கூட்டணியால் தமிழ் மக்கள் நினைக்கின்ற அந்த அபிலாஷைகளை வந்து நிறைவு செய்ய முடியாது அல்லது வந்து நிறைவேற்றி கொடுக்க முடியாது என்ற ஒரு பிரதான ஒரு கோஷத்தை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அந்த கோஷம் உண்மையிலேயே வந்து அவ்வாறு தான் நடந்திருக்கின்றன்னு சொல்ல வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு கொள்கையின் பால் வந்து அவ்வளவு பேரும் ஒற்றுமையாக செயற்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால் இவ்வளவு காலத்துக்குள் தமிழ் மக்கள் நினைத்த அந்த இலக்கிலை ஓரளவாவதற்கு அடைந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் அந்த அளவு தூரத்திற்கு வந்து தமிழ் தேசிய அரசியலில் வந்து ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்பட்டதாக தெரியவில்லை. அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில தான் இப்போது வந்து அந்த கொள்கைக்கான ஒரு கூட்டணியை உருவாக்க அனைவரும் முயற்சி செய்கின்றார்கள். அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படியே கட்சிகளுக்குள் நாங்கள் மோதுப்பட்டு கொண்டிருந்தோம் என்று சொல்லி சொன்னால் இறுதியில் தமிழ் தேசிய அரசியல் என்பதே சிதைவடைந்து விடும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு இப்போது ஒரு புதிய கொள்கைக்கான கூட்டணியை உருவாக்க இருக்கின்றார்கள். இந்த கொள்கைக்கான கூட்டணி எவ்வாறு அமையப் போகின்றது என்பதுதான் இப்போ ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. அதாவது வந்து தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு கொள்கை அடிப்படையிலே வந்து ஒரு புதிய ஒரு கூட்டணியை உருவாக்குவார்களா? அதையும் கடந்து இன்னொரு பார்வை என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அனைவரும் கொள்கையின் அடிப்படையில் ஒன்றிணைவார்களா என்பது ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. ஏன் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கொள்கையின் அடிப்படையில் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்று சொல்லி சொன்னால், கட்சி என்றால் என்ன என்பதற்கு அரசியல் அறிஞர் கில்கிரைஸ் வந்து ஒரு வரவிலக்கணத்தை வழங்குகின்றார். அது என்ன வரவிலக்கணம் என்று சொல்லி சொன்னால், ஒத்த கருத்துக்களை செயற்படுத்தும் ஒரு மக்கள் கூட்டமைப்பினை வந்து அரசியல் கட்சிகள் என அவர் வந்து வரையறை செய்கின்றார். அந்த வரையறையிலிருந்து நாங்கள் என்னத்தை புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி சொன்னால், ஒரு கொள்கைன்ற கூட்டணி தான் வந்து அந்த கட்சி என்று சொல்லி சொல்கின்றார்கள். தமிழ் தேசியம் தான் எங்களுடைய கொள்கை என்று சொல்லி சொன்னால் அத்தனை கட்சிகளும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டியது வந்து முக்கியமானதாக காணப்படுகின்றது. ஏனென்றால் உங்களுடைய கொள்கை ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அன்று கஜேந்திரகுமார் கூறியதும் இதைத்தான். அதாவது வந்து கொள்கையின் அடிப்படையில் கட்சிகள் வந்து ஒன்றிணைவார்களாக இருந்தால் அது ஒரு வலுவான கட்டமைப்பாக இருக்க போகின்றது. அதை யாராலும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நாடாளுமன்றத்திற்கு சிங்கள கட்சிகள் சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய பிரதான கோஷமாக என்ன இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், தமிழ் மக்களின் இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வினை வழங்குவதற்கு தாங்கள் முயலுவோம், அதே நேரத்தில் வந்து என்ன தமிழ் மக்களின் இருப்பை பாதுகாப்பதற்காக வந்து தாங்கள் தங்களால் முடிந்த கடமைகளை வந்து தாங்கள் ஆற்றுவோம் என்று சொல்லி கூறியிருந்தார்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய கொள்கையும் வந்து என்னவாக காணப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால் ஒரு தமிழ் மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு கொள்கையாக தான் காணப்படுகின்றது. ஏன் அப்படியா இருக்கைக்கே அனைவரும் வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் வந்து ஒன்றிணைந்து செயற்படக்கூடாது? கட்சிகளை கடந்த ஒரு அரசியல் என்பது என்னவாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால் கொள்கைகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டதாக காணப்படும். அந்த கொள்கைகளை மட்டுமே அவர்கள் அடிப்படையாக கொண்டு செயற்படுவார்களாயின் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் தமிழ் தேசிய அரசியலை வந்து பலப்படுத்த முடியும். அதன்படி இப்போது இருக்கிற காலத்தில் வந்து ஒரு கட்சிகளை கடந்த ஒரு அரசியலை வந்து தமிழ் தரப்பினர்கள் வந்து முன்னெடுக்க வேண்டியது ஒரு அவசியமானதாக காணப்படுகின்றது. காரணம், இனம் சார்ந்து சிந்திப்பவர்களாக இருந்தால், தமிழ் மக்களது இனத்தை வந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திப்பார்களாக இருந்தால் அந்த கட்சிகளை கடந்த ஒரு அரசியலை வந்து முன்னகர்த்த வேண்டிய ஒரு கடைப்பாட்டில் வந்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே காணப்படுகின்றார்கள். அதன் அடிப்படையில் இன்று தமிழ் அரசியல்வாதிகள் கூறுகின்ற அந்த ஒருங்கிணைவு என்பது, அதாவது வந்து ஒரு கூட்டணி என்பது வெறுமென கட்சிகளை ஒன்றிணைத்த ஒரு கூட்டணியாக இருக்க போகின்றதா, அல்லது நாடாளுமன்றத்திலும் தமிழ் அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒரு கொள்கையின் அடிப்படையில் இணைந்து செயற்பட போகின்றார்களா என்பதுதான் பிரதான கேள்வியாக இருக்கின்றது.
ஏன் இப்போது நான் கட்சிகளை கடந்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லி கூறுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், இப்போது பிரதானமாக ஒரு விஷயத்திற்காகத்தான் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று கோஷமிடுகின்றார்கள். அதற்கு பிரதானமாக முதலாவது காரணமாக சொல்வது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போது வந்து தாயகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியல் வந்து அதிகம் சிதைக்கப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என்று சொல்லி அவர்கள் கருதுகின்றார்கள். அதை கடந்து இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், புதிய அரசியல் ஜாப்பை வந்து உருவாக்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அந்த முயற்சியில் வந்து தமிழ் மக்கள் வந்து தங்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு பலமான குரலை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொன்னால், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் அனைவரும் வந்து ஓர் அணியில் ஒன்றிணைந்து ஒரு பலமான குரலை வெளிப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அதன்படி எதிர்வரும் காலத்தில் தமிழ் தேசிய அரசியலில் கட்சிகள் மட்டும் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கப் போகின்றார்களா, அல்லது கட்சிகளை கடந்து நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதன் அடிப்படையில் அனைத்து கட்சிகள், அதாவது சிங்கள கட்சிகளை சேர்ந்து வாக்குகளை பெற்றவர்களாக இருந்தால் கூட பிறப்பால் வந்து அவர்கள் வந்து தமிழர்களாகத்தானே காணப்படுகின்றார்கள். இனப்பற்று அவர்களுக்கு கொஞ்சமாவது இருக்க வேண்டியது அவசியம் தானே. அதன் அடிப்படையில் தமிழ் இனப்பற்று உரியவர்களாக இருப்பார்களாயின், தமிழ் மக்களின் இருப்பை பாதுகாக்க வேண்டும் என அவர்கள் சிந்திப்பார்களாயின், அவர்கள் கட்சிகளை கடந்து தமிழர்கள் என்ற அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதே ஒவ்வொரு தமிழர்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இனி வரும் காலங்களில் தமிழ் அரசியல்வாதிகள் எவ்வாறான தமது திட்டமிடல்களை தமிழ் தேசிய அரசியல் சார்ந்து முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் ராம்.